இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
மாதம் இருபதாம் தேதி நாங்கள் சந்திச்சு அந்த விசாக்கு முன்னும் காணி வழங்கப்படும் சொல்லி இன்று வரைக்கும் காணி வழங்கப்படவில்லை. அதுக்கு பிற்பாடு அதுக்குள்ளே இருந்த இராணுவங்கள் அகற்றப்பட்டு போலீசார் பாதுகாப்பு. இந்த போலீசார் இன்றைக்கு அந்த காணியை அந்த மக்கள் போராட்டம் நடந்தது தங்களுக்கு அது வந்து அவர்களை கலைச்சி பெரிய பிரச்சனை தான். ஆனால் அதுக்கு பிற்பாடு உங்களை எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்துக்கான பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற அர்ச்சுனா ராமன், வைத்தியர் அர்ச்சுனா ராமன் அவர்கள் குறிப்பிட்ட சில நாலு பேரை அந்த பௌத்த விகாரைகளை உள்ள கூட்டிக்கொண்டு விகாரத்தை கதைச்சு தான் காணி பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கார். ஆனால் நான் ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லுகின்றேன், அந்த ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களுக்கும் அவருடைய பிரத்திய செயலாளரான சட்டத்தரணி கௌசல்யாவுக்கும், நீங்கள் நாலு பேரை கூட்டிக் கொண்டு போனது அதை வரவேற்க வேண்டிக்கொள்ளும். ஆனால் இன்னும் பதினாலு பேர் காணிக்கார் இருக்கிறார்கள். பதினாலு உங்களுக்கு தெரியலைன்னா சொல்லுங்க, நாங்கள் நீங்கள் பாருங்க, நாங்கள் ஆட்கள் அடையாளப்படுத்துவோம். பதினாலு பேருக்கும் காணிக்கான உறுதிகள் இருக்கின்றன. வேறு முன்சி பேர் விட்டு போனீங்க, காரணம் என்ன? அப்ப அவர் வந்து தன்னுடைய சில தேவைகளுக்காக வேண்டி பாவிக்கிறார் ஒழிய, ஆனால் உண்மையில காணிகள் வந்து விடுவிக்கப்பட வேணும், அது மாதிரி இல்லை. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது அந்த பொலிசு அராஜகத்துக்கு எதிராகவோ காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு வெகு விரைவில் எதிர்வரும் ஆண்டுகளில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்வது தேவைக்கு தள்ளப்படுகிறது. நிச்சயமாக நாங்கள் இந்த கா இப்போ தையிட்டி மக்கள் காணி விடுதலை விடுவிக்கப்பட வேணும்ன்றது காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு தெளிவாக இருக்கின்றது, உறுதியாக இருக்கின்றது. பல இடங்களில் பல அரசாதிகளை சந்திச்சு ஏற்பாடு செய்திருக்கின்றது, காணியை கொடுக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் காணி உரிமைக்கான மக்களமைப்பு சார்பாக வடமாகாண ரீதியிலேயோ அல்ல தேசிய ரீதியிலேயோ மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் தேவை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் செய்வோம். எதிர்வரும் ஆண்டுகளில் கண்டிப்பாக செய்ய தேவை எங்களுக்கு இருக்குது. அதுக்கு அப்பால உங்களுக்கு தெரியும், வவுனியா வடக்கு பகுதியிலையும் திருவச்ச குளத்துல பெருமளவான காணிகள் வந்து இன்றைக்கு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை என்ற போர்வையில வந்து பெரும் மரங்கள் அழிக்கப்பட்டு காணிகள் வந்து சிங்கள மக்களால் கையகப்படுத்தப்படுகிறது.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கின்றோம். தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்காக மக்கள் போராடி கொண்டிருக்கும் வேளை அவர்களின் உணர்வுகளை மதிக்காமல் போலீசார் அராஜகமாக நடந்து கொள்வது வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் முரளிதரன் தெரிவித்தும் இருக்கின்றார். இந்த தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதி பதினெட்டு பேருக்கான சொந்தமான காணி. அந்த காணி உரிமையாளர்கள் வடபகுதியில் தற்போது வசித்து வருகின்றார்கள். யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு உட்பட தையிட்டி காணிக்கு சொந்தமான பதினெட்டு பேர் இலங்கையில் உறுதியோடு இருக்கின்றார்கள். தையிட்டி போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அதில் எல்லோராலும் பங்கேற்க முடியாது. சில நேரத்தில் குறிப்பிட்ட சிலரே போராட்டங்களில் பங்கு பெற்று வருகின்றார்கள். தையிட்டி காணி மக்களுக்கே கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு உறுதியாகவும் இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் கௌசல்யாவுக்கும் ஒன்றை மட்டும் தெளிவாக கூற விரும்புகின்றேன். காணிக்கான நான்கு நபர்களை நீங்கள் அழைத்து சென்றதை நான் வரவேற்கின்றேன். ஆனால் காணிக்கான உரிமையாளர்கள் இன்னும் பதினான்கு பேர் வெளியில் இருக்கின்றார்கள். வெளியில் இருக்கும் அந்த பதினான்கு பேருக்கும் காணிக்கான உறுதியும் இருக்கின்றது. ஏன் அவர்களை நீங்கள் விட்டுவிட்டு நான்கு பேரை மட்டும் அழைத்து சென்று விகாராதிபதியை சந்தித்து இருக்கின்றீர்கள்? காரணம் என்ன? தையிட்டி மக்களுடைய போராட்டத்தை அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பாவித்து வருகின்றார். அரசாங்கத்தினது போலீசாரினதும் அராஜகத்துக்கு எதிராக காணிக்கான மக்கள் உரிமை அமைப்பு வெகு விரைவில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவைக்கு தள்ளப்படும் என்று அவர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்.
ஓ வணக்கம். ரத்னசிங்கம், என்னுடைய பேர் ரத்னசிங்கம் முரளிதரன். வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் என்ற வகையில் அண்மையில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த போன நாலாம் தேதி தையிட்டி பிரச்சனையில் வந்து காணி விடயங்கள் சம்பந்தமாக அந்த மக்கள் தொடர்ந்து முப்பது மாதங்கள் கடந்தும் காணிக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில வந்து அன்றைக்கு போலீசார் நடந்த விதம் வந்து ஒரு அராஜகமான விதம். அவர்களுடைய கொட்டைகள் பிடுங்கப்பட்டு எல்லாம் ஒரு அராஜகம் செய்திருந்தார்கள். நாங்கள் என்னத்தை சொல்ல வருகிறோம் என்றால், தையிட்டி என்பது உண்மையில வந்து அது வந்து பதினெட்டு மக்களுக்கு சொந்தமான காணி. பதினெட்டு பேர் காணி கொடுத்தானவர்கள் இங்கே வடபகுதியில் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டம், வவுனியா மாவட்டம், கொழும்பு உட்பட இலங்கையில பதினெட்டு நபர்கள் காணிக்கு சொந்தக்காரர்கள் உறுதியோடு இருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் இருந்தா எல்லா போராட்டத்துக்கும் அவர்களால் வந்து பங்கு பெற்ற முடியாத குறிப்பிட்ட சிலர் அந்த போராட்டங்களுக்கு தொடர்ந்து பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் என்னத்தை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், தையிட்டி மக்கள்ல காணி வந்து வழங்கப்பட வேண்டும், அது கொடுக்கப்பட வேண்டும் என்றதில் வந்து காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு தெளிவாக இருக்கின்றது. நாங்கள் இது சம்பந்தமாக அந்த சம்பந்தப்பட்ட மக்களையும் கொழும்புக்கு கூட்டிக் கொண்டு சென்று காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு சார்பாக வந்து பௌத்தாசன அமைச்சோட கதைச்சு அந்த அவன் அந்த அமைச்சே அந்த காணி மக்களுடைய காணி என்று ஏற்றுக்கொண்டு அந்த காணி தாங்க வழங்குவோம் என்று சொல்லி போன போன இந்த வருஷம் மூன்றாம் மாதம் இருபதாம் தேதி நாங்கள் சந்திச்சு நாங்கள் அந்த விசாக்கு முன்னும் காணி வழங்கப்படும் சொல்லி இன்று வரைக்கும் காணி வழங்கப்படவில்லை. அதுக்கு பிற்பாடு அதுக்குள்ளே இருந்த இராணுவங்கள் அகற்றப்பட்டு போலீசார் பாதுகாப்பு. இந்த போலீசார் இன்றைக்கு அந்த காணியை அந்த மக்கள் போராட்டம் நடந்தது தங்களுக்கு ஒன்று அவர்களை கலைச்சி பெரிய பிரச்சனை வந்து. ஆனால் அதுக்கு பிற்பாடு அவங்க எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்துக்கான பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற அர்ச்சுனா ராமன், வைத்தியர் அர்ச்சுனா ராமன் அவர்கள் குறிப்பிட்ட சில நாலு பேரை அந்த பௌத்த விகாரைகளை உள்ள கூட்டிக்கொண்டு விகாராவை கதைச்சு தான் காணி பெற்றுக் கொள்வோம்னு சொல்லியிருக்கார். ஆனால் நான் ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லுகின்றேன், அந்த ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் அவருடைய பிரத்திய செயலாளரான சட்டத்தரணி கௌசல்யாவுக்கும் நீங்கள் நாலு பேரை கூட்டிக் கொண்டு போனது அதை வரவேற்க வேண்டிக்கொள்ளும். ஆனால் இன்னும் பதினாலு பேர் காணிக்கார் இருக்கிறார்கள். பதினாலு உங்களுக்கு தெரியலைன்னா சொல்லுங்க, நாங்கள் நீங்கள் வாருங்க, நாங்கள் ஆட்கள் அடையாளப்படுத்துவோம். பதினாலு பேருக்கும் காணிக்கான உறுதிகள் இருக்கின்றது. ஏன் நம்ம மிச்சம் பேர் விட்டு போனீங்க, காரணம் என்ன? அப்ப அவர் வந்து தன்னுடைய சில தேவைகளுக்காக வேண்டி பாவிக்கிறார் ஒழிய, ஆனால் உண்மையில காணிகள் வந்து விடுவிக்கப்பட வேணும், அது மாதிரி இல்லை. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது அந்த பொலிசு அராஜகத்துக்கு எதிராகவோ காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு வெகு விரைவில் எதிர்வரும் ஆண்டுகளில் மிகப்பெரிய போராட்டங்களை செய்ய வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட இருக்கும். நிச்சயமாக நாங்கள் இந்த கா இப்ப தையிட்டி மக்கள் காணி விடுதலை விடுவிக்கப்பட வேண்டும் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு தெளிவாக இருக்கின்றது, உறுதியாக இருக்கின்றது. பல இடங்களில் பல அரசாதிகளை சந்திச்சு ஏற்பாடு செய்திருக்கின்றது, காணியை கொடுக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு சார்பாக வடமாகாண ரீதியிலேயோ அல்ல தேசிய ரீதியிலேயோ மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் தேவை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் செய்வோம். எதிர்வரும் ஆண்டுகளில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதுக்கு அப்பால உங்களுக்கு தெரியும், வவுனியா வடக்கு பகுதியிலேயும் திருவச்ச குளத்துல பெருமளவான காணிகள் வந்து இன்றைக்கு மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை என்ற போர்வையில வந்து இப்ப பெரும் மரங்கள் அழிக்கப்பட்டு காணிகள் வந்து சிங்கள மக்களால் கையகப்படுத்தப்படுகிறது. அப்ப காணிகள் உண்மையில அது தமிழ் மக்கள் ஏற்கனவே பாரம்பரியமாக வச்சிருந்த காணிகள். அப்ப அந்த காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த காணிகள் விடுவிக்கப்படாத பட்சத்துல வடமாகாண ரீதியாக காணி பிரச்சனையை நாங்கள் வெளிக்கொண்டு வர்றதுக்கு காணி மக்களை வெகு விரைவில் மிகப்பெரிய அளவான போராட்டத்தை செய்யறதுக்கு ஏற்பாடு செய்வதோடு வடமாகாணத்தில் சில அரசியல் அரச திணைக்களங்களையும் முடக்க வேண்டிய தேவைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை மிக உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு என்ற வகையில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.